வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்கால காப்பியங்களில் திருவிளையாடல் புராணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த திருவிளையாடல் புராணம் நூல் வந்து எழுதப்பட்டிருக்கு. காண்டம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று, விருத்தப்பாவில் எழுதியிருக்காங்க. காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. மதுரை காண்டம் பதினெட்டு படலம், திரு ஆலவாய் காண்டம் பதினாறு படலம், கூடற் காண்டம் முப்பது படலம், மொத்தம் அறுபத்தி நாலு படலங்கள். இந்த நூலுக்கு பண்டிதமணி நா மு வேங்கடசாமி வந்து உரை எழுதியிருக்காரு. ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர் தான். இவருடைய ஊர் திருமறைக்காடு. திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி, வேதாரண்ய புராணம் இது இவர் எழுதிய மற்ற நூல்கள். இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதன் முதலில் கூறிய நூல்கள் கல்லாடம், சுந்தரபாண்டியம். முதன் முதலில் திருவிளையாடற் புராணம் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பற்ற புலியூர் நம்பி தான். நன்றி.